Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆடி வெள்ளியில் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. கேட்டுவிட்டு சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையே, உனது வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைத்த பின் என் கரங்களை இறுக்க பிடித்து, அப்படி இருக்கும் பட்சத்தில் ஏன் உன் மனதில் இவ்வளவு குழப்பங்கள்? உன் சாயப்பாவிடம் தானே நான் இருக்கிறேன் என்பதை மறந்து விட்டாயா? என் பிள்ளையாகிய நீ என்னை நம்பி வந்து விட்டாய். உன்னை காக்க வேண்டியது இந்த சாய்பாபாவின் கடமை. நீ கலங்காமல் உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. இனி எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையின் மறுஉருவம்தான் நாம். என்னை நம்பி வந்தோரை நான் கைவிட்டதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை. வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் நல்ல நேரம் வரும். அதை சரியாக பயன்படுத்தி கொண்டால் உனக்கான மங்களங்கள் உண்டாகும். அந்த நேரம் உனக்கு இப்போது வந்துவிட்டது. ஆம் செல்லமே, உன் வாழ்வில் ஒரு அதிசயத்தை நடத்தப் போகிறேன். ஆம், அதை அனுபவிக்க தயாராக இரு. எத்தனை துன்பங்கள் வந்தாலும் மனம் மட்டும் வருந்தாதே. உன் வாழ்க்கை என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் நான் செய்ய நினைத்தது எதுவும் தடைபடாது. உனக்காக யார் இருந்தாலும் இல்லாமல் போனாலும் உன் சாய்பாபாவின் துணை என் பிள்ளையான உனக்கு எப்போதும் உண்டு. நீ உண்மையோடும் ஆன்ம உணர்வோடும் கண்ணீரோடு செய்கின்ற பிரார்த்தனைகள் நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறேன். உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது. உன்னுடன் இருந்து உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். இதோ உன் முன்னேற்றத்திற்கு யார் வடிவில், எந்த வடிவத்தில், எந்த விதத்தில் வந்து உதவலாம் என்று சிந்தித்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. ஏதாவது ஒரு உருவத்தில் யார் வடிவிலானது வந்து உன்னை முன்னேற்றி உனக்கு நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை அமைத்து தருவேன். ஆகையால் என் மேல் நம்பிக்கை வைத்து செயல்படு, மகிழ்ச்சியோடு வாழலாம். ஆம் செல்லமே, வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை சபித்து விட்டதாக எண்ணுகின்றாய். ஆனால் அந்த கஷ்டங்கள் உன்னையும் உன் வாழ்க்கையும் நல்ல திசையில் போக காரணமாக இருந்தது. அதையும் புரிந்திருப்பாய். நீ போகும் பாதையில் முட்கள் உன்னை குத்தி வழி எடுத்தது என நீ உணர்கிறாய். அது சரிதான். ஆனால் அந்த முட்கள் உன் கால்களில் குத்தாவிட்டால் நீ மேலே நிமிர்ந்து கொண்டுதான் பார்த்து நடந்திருப்பாய். கீழே குனிந்து பாதை எப்படி இருக்கிறது என்று பார்த்திருக்க மாட்டாய். உன் கவனம் கீழேயும் பாதையிலும் இருக்க வேண்டும். கீழே படுகுழியும் இருக்கலாம் என்று அந்த சிறிய முள் உனக்கு நான் உன் சாயப்பா காண்பித்தேன். நீயும் அதை உட்கரித்து புரிந்து கொண்டாய். நிச்சயம் நீ ஜெயிப்பாய். உன் வழி என்பது உன்னுடைய அகமும் புறமும் சுத்தப்படுத்துவதற்காகத்தான். அது ஒரு நாளும் உன்னை துன்பத்திற்காக உன்னை துன்புறுத்தியது அல்ல. அதனால் எல்லாம் சரியாகிவிடும் என் செல்லமே, எதற்கும் பயப்பட வேண்டாம்.
நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, உன்னுடன் தான் நான் இருக்கிறேன். ஆம் செல்லமே, அதில் எந்தவித துன்பமும் வேண்டாம், கவலையும் வேண்டாம். நான் இருக்கிறேன் உன்னோடு. உன் துன்பங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகும் நேரம் வந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் எல்லாம் நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. செல்வங்கள் பெருகப் போகிறது. எல்லா மங்கள நிகழ்வுகளும் உன் வீட்டில் நிகழப்போகிறது. எந்தவித துன்பமும் உன்னை நெருங்கினாலும் அதனால் உனக்கு எந்தவித தீங்கும் ஏற்படாமல் உன் சாயப்பா நான் பார்த்துக் கொள்வேன். அதை தவிர எனக்கு வேறு வழி இல்லை, எனக்கு வேலை இல்லை என்று எப்போது என்னை சாயப்பா என வேண்டினாயோ அன்றே உன் மனதில் குடிபுகுந்து விட்டேன். இனி உனக்கு ஒவ்வொரு தீமைகளும் ஒவ்வொரு கஷ்டங்களும் ஒவ்வொரு துன்பங்களையும் நான் ஏற்றுக்கொண்டு உனக்கு நல்ல பலனை கொடுத்து உன்னை நான் வாழ வைப்பேன். துன்பங்களே வந்து கொண்டிருக்கிறது, என்ன செய்வது என்று குழம்பாதே. அனைத்திற்கும் நான் தீர்வு அளிக்கின்றேன். பிரச்சனைகளை கண்டு ஓடி ஒளிய வேண்டாம். ஒரு நாள் அந்த பிரச்சனைகளை எதிர்த்து திரும்பி நின்று பார். அந்த பிரச்சனை உன்னை விட்டு விலக ஆரம்பிக்கும். ஒரு பிரச்சனை உன்னை துரத்தும் வரைதான் நீ ஓடும் வரை அந்த பிரச்சனை உன்னை துரத்தி கொண்டே வரும். அதே இடத்தில் துரத்திய இடத்தில் நின்று அதை உற்று பார்த்தால் அது பின்தங்கிவிடும். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். கவலைப்படாமல் அந்த பாரத்தை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ மகிழ்ச்சியான சந்தோஷமான வாழ்க்கை வாழத் தொடங்கு அஞ்சலமே. உனக்கு வரும் அத்தனை கஷ்டங்களையும் நான் ஏற்று உன்னையும் உன் குடும்பத்தையும் மற்றவர்கள் முன் சீரும் சிறப்புமாக வாழ வைப்பதே என்னுடைய முழுமையான பொறுப்பு. வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து உன்னை துன்புறுத்தும், கஷ்டப்படுத்தும். அவற்றையெல்லாம் கண்டு துவண்டு போகக்கூடாது. ஏனென்றால் அவையெல்லாம் உன் கர்மாவை தொலைக்க ஒரே வழி. அதை எதிர்த்து நீ நீச்சல் போடுவது உன் வாழ்க்கையையும் உனக்கு கொடுக்கப்பட்ட நாளும் எப்போதும் உனக்குத்தான். அவற்றை சிறப்பானதாக்கிக் கொள்ள ரகசியம் உன்னிடமே உள்ளது. காலை எழுந்ததும் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கும், கிடைக்கப் போகின்ற அனைத்து நல்ல விஷயங்களையும் அற்புத தருணங்களும் நல்ல மனிதர்களும் தினமும் நீ நன்றி பூர்வ உணர்ந்து வெளிப்படுத்த வேண்டும். அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறாய் நீ. ஏனென்றால் நல்ல பொழுது உனக்காக விடுகிறது. அந்த பொழுதை நீ செவ்வனே என்று ஏற்றுக்கொண்டு அதை மனதார அதை பின்பற்றினால் உனக்கு அந்த நாள் சிறப்பானதாகத்தான் அமையும். இன்று எனக்கு புதியதோர் தொடக்கத்தை தரும் சிறப்பான நாள் என்று நீ எப்பொழுதும் அந்த நாளை எடுத்துக்கொள்ள வேண்டும். எனது கடந்த காலம் எனது வாழ்க்கையை தீர்மானிக்காது, எனது எதிர்காலத்தை நானே உருவாக்குகிறேன் என்று 3 முறையாவது சத்தமாக நம்பிக்கையுடன் சொல். தினமும் இதை செய்து பார். நம்ப முடியாத அளவுக்கு உனக்கான மாற்றத்தை நிச்சயமாக உணர்வாய். இதற்கு உன் சாயப்பா முழு பொறுப்பு.
உன் கவலை நீயே உருவாக்கியதுதான். உன் கவலையை அதை மற்றவர்கள் உருவாக்கவில்லை. வரும் கவலைகளையும் கஷ்டங்களையும் நீ எவ்வாறு கையாளுகின்றாய் என்பதை பொறுத்துதான் துன்பம் உன்னை விட்டு விலகுவதும் உன்னுடன் இருப்பதும் தீர்மானிக்கப்படுகிறது. யாருடைய பாவங்கள் விலக்கப்பட்டு விட்டனவோ அந்த புண்ணியசாலிகளை என்னை அறிந்து கொள்கிறவர்கள் என்னை வழிபடுகின்றார்கள். நான் என்னுடைய அருளால் உனக்கு 7 கடல்களை தாண்டி நீ எங்கு இருந்தாலும் உன்னை காண உன் சாயப்பா நிச்சயமாக வந்து விடுவேன். நம்பிக்கை, பொறுமை இரண்டையும் இழந்து விட வேண்டாம். என் பிள்ளையாக இருப்பதற்கு தகுதியே பொறுமையும் நம்பிக்கையும் தான். இதை இழந்து உனது நிம்மதியை தொலைத்து விடக்கூடாது. ஆம் செல்லமே, உன் மனதில் உள்ள ஏக்கத்தையும் பரிதவிப்பையும் நான் நிச்சயமாக அறிவேன். உன் மன வலிமையை சோதிக்கும் அளவிற்கு எவ்வளவு நிகழ்வுகள் நடக்கின்றன. அவைகளை மெல்ல மெல்ல தாங்கி இன்று தாங்க முடியாமல் சோர்ந்து போய் இருக்கும் உன்னை நான் எப்படி சும்மா விடுவேன்? எல்லாம் சுகமாகிவிடும். சில மனிதர்களுக்கு நேர்மறை எதிர்மறை என்று 2 காலம் நிகழ்கிறது. நேர்மறை காலத்தில் என் உதவி எளிதில் கிடைத்துவிடும். ஆனால் எதிர்மறை காலத்திலோ என் கைகள் உன் பக்கத்தில் தான் இருக்கும். நீ என் பார்வையில்தான் இருப்பாய். ஆனால் மனம் என்ற மாய உலகம் எதிர்மறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும். இதை நீ புரிந்து கொள். ஆம் செல்லமே, உன் மனதில் சிம்மாசனத்தில் நான் அமர்ந்திருக்கிறேன். உன்னை அனைத்திலிருந்தும் நிச்சயமாக விடுவிப்பேன். சந்தோஷமான சூழ்நிலையை நிச்சயமாக உருவாக்குவேன். ஆம் செல்லமே, உன் மனம் நிறைந்த வாழ்க்கையை வாழப்போகிறாய். ஆம், நாளை வெள்ளிக்கிழமை ஆடி வெள்ளியில் அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. இதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாகத்தான் விடியும். ஆம் செல்லமே, உனக்கானது நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.